நம்ம இன்னைக்கு சம்மர் ஸ்பெஷலாக சில்லுன்னு sarbath எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இது செய்கிறதும் ரொம்ப ரொம்ப ஈஸி, டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும்.
Hi friends, என் பேர் Abhi. Welcome to Indian Recipes Tamil. வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் Indian Recipes Tamil subscribe பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
ஃபர்ஸ்ட் இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பாதாம் பிசின் சேர்த்துக்கோங்க. பாதாம் பிசின் நம்ம சம்மர் டைமில் எடுத்துக்கும் போது உடம்பு நல்லா குளிர்ச்சியாக வச்சுருக்கும். இது எல்லா கிராசரி ஷாப்லேயும் டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்ஸ்லேயும் கிடைக்கும். அதே மாதிரி ஆன்லைனில் கூட அவைலபிளாக இருக்குது. இது முங்குறது அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு இதை அப்படியே ஊற வச்சுருங்க. இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இதே மாதிரி சப்ஜா சீட்ஸையும் தேவையான அளவுக்கு எடுத்து ஊற வச்சுக்கோங்க. சப்ஜா சீட்ஸ் வந்து ஒரு பத்து நிமிஷத்துலேயே ஊறிடும். இப்போ ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துகிட்டு அதில் கால் கப் சர்க்கரை சேர்த்துக்கோங்க. அடுத்து எலுமிச்சம்பழம் சேர்த்துக்கோங்க. நான் வந்து ரெண்டு எலுமிச்சம்பழம் எடுத்து பிழிஞ்சு சேர்த்துக்கிறேன். நீங்கள் சர்க்கரைக்கு பதிலாக நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். அதே மாதிரி சர்க்கரை வந்து உங்களுக்கு விருப்பமான அளவில் அதிகமாகவோ குறைவாகவோ சேர்த்துக்கலாம். இப்போ எல்லா எலுமிச்சம்பழமும் நல்லா பிழிஞ்சாச்சு. உங்களுக்கு புளிப்பு கம்மியாக தான் பிடிக்கும்னா நீங்கள் எலுமிச்சம்பழம் கூட கொஞ்சம் குறைவாக சேர்த்துக்கலாம். இது கூடவே அரை கப் அளவுக்கு நன்னாரி சர்பத் சேர்த்துக்கோங்க. கூடவே நம்ம ஊற வச்சு வச்சுருக்க பாதாம் பிசினும் சேர்த்துக்கோங்க. பாதாம் பிசின் நிறையா இருக்க மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு டெய்லி கூட யூஸ் பண்ணிக்கலாம். இந்த சம்மரில் கண்டிப்பாக பாதாம் பிசின் வந்து சேர்த்துக்கோங்க. உடம்பு நல்லா குளிர்ச்சியாக இருக்கும். அடுத்து இது கூடவே ஊற வச்ச சப்ஜா சீட்ஸு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போது நல்ல சில்லுன்னு இருக்கக்கூடிய தண்ணி சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு சேர்த்துக்கோங்க. தண்ணி நல்லா சில்லுன்னு இருக்கணும். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. சர்க்கரை கரையிறது வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் வந்து கடையில் வாங்கின நன்னாரி சர்பத் யூஸ் பண்ணியிருக்கேன். வீட்டிலையே நம்ம நன்னாரி சர்பத் சூப்பராக செய்யலாம். உங்களுக்கு அந்த வீடியோ வேணும்னா கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் வீடியோ அப்லோட் பண்ணுறேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா தேவையான அளவுக்கு ஐஸ் க்யூப் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை சர்வ் பண்ணிடலாம். சம்மர் டைமில் இந்த மாதிரி சில்லுன்னு குடிக்கிறதுக்கு நம்மளுக்கு ஏதாவது ஆசையாக இருக்கும். அந்த மாதிரி சமயத்தில் இது போல் ஈஸியாக செஞ்சு வீட்டில் இருக்கவங்களுக்கு கொடுங்க. ரொம்பவே என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. இது செய்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப குறைவான டைம் தான் தேவைப்படும். அதே மாதிரி டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். குறைவான நேரத்தில் அதிகமான கிளாஸ் வந்து நம்ம செய்ய முடியும். வீட்டுக்கு நிறைய பேர் கெஸ்ட் வந்துட்டாங்கன்னா கூட சட்டுன்னு ரெடி பண்ண முடியும். இந்த மாதிரி லெமன் ஸ்லைசஸ் போட்டுட்டு சர்வ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், ரொம்ப டேஸ்டியான சம்மர் ட்ரிங்க் சூப்பராக தயாராகிடுச்சு. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். Thank you, bye.